புதுக்கடை அருகே மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் பள்ளி மாணவி படுகாயம். kanyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள தெருவுக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாசிங். இவரது மகள் ரெஜிஸ்மா, வயது 13. இவர் கீழ்குளம் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சம்பவத்தன்று ரெஜிஸ்மா ஆனான்விளை பகுதியில் பஸ்சில் இருந்து இறங்கி சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர் திசையில் அதிவேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று ரெஜிஸ்மா மீது எதிர்பாராதவிதமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட ரெஜிஸ்மா படுகாயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து மாணவியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.